ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, கும்ப லக்னத்திற்கு ராகு குரு அதாவது சார மாற்றம் என்பதற்கான பலன்தான் பார்க்க இருக்கோம். நம்ம லக்னத்தில் இருக்கிற ராகு குருவோட நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. இப்போ வரக்கூடிய ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து குருவானவர் ராகுனுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் நமக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் போக போகிறார். ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒருவர் நட்சத்திரத்தில் ஒருவர் மாறி இருக்கக்கூடியது சார மாற்றம், சார பரிவர்த்தனை என்று சொல்லுகிறோம். இந்த நட்சத்திர பரிவர்த்தனை ஒன்றாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் நிகழ்கின்ற காரணத்தினால் இது வந்து அகம் சார்ந்த பாவங்களாக வேலை செய்யும். அகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், உறவு, இதையெல்லாம் குறிக்கிறது தான் அகம். அதே போல் மூளை உழைப்பு சம்மந்தப்பட்டது. இப்போ ஒருத்தர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட ஒரு திறமையை வைத்து நாம் வந்து ஈடுபடுறது, தொழிலில் ஈடுபடுறது, சம்பாதிக்கிறது, இதெல்லாம் கலை சார்ந்த தொழில்னு எடுத்துக்கணும். அகம் சார்ந்த தொழில். ஐந்தாம் இடம் என்பது மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், அதாவது மிகப்பெரிய ஒரு ஆத்மஸ்தானம்னு சொல்கிறது, ஆழ்மனம் அதிசயம்னு சொல்கிறது, வில் பவர்னு சொல்கிறது, ஆசைகள் நிறைந்திருக்கக்கூடிய இடம், மகிழ்ச்சியை தரக்கூடிய இடம், நமக்கு புத்திரபாக்கியம் மற்றும் நம்முடைய உறவுகளை வளர்ச்சி பண்ணக்கூடிய இடம். அதே நேரத்தில் கலைகள், ஸ்போர்ட்ஸ் முதல் கொண்டு கலைகளை வந்து டெவலப் பண்ணக்கூடிய இடம், இஷ்ட தெய்வம் நம்மளுடைய. அதில் ஐந்தாம் இடம் என்பது ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், அதாவது அப்பாங்கிறது ஒன்பதாம் இடம், அப்பாவோட அப்பா பாட்டன் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், குழந்தையும் ஐந்தாம் இடம். இதுதான் ஒன்று அஞ்சு ஒம்பதுங்கிறது டிஎன்ஏ கனெக்டிவிட்டி. ஸோ அந்த வகையில் ஐந்தாம் இடத்துல குரு செல்லக்கூடிய நேரம் இந்த காலகட்டத்தில் அவர் ராகுவாக செயல்பட போகிறார். அப்போ நம்ம ஜனன ஜாதகப்படி நமக்கு பிறக்கும்போது ராகு எங்கே இருந்தார், குரு எங்கே இருந்தார்னு பார்த்தோம். இப்போ ராகு வந்து எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இந்த மாதிரி தொடர்புலையோ, அல்லது குரு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இந்த மாதிரி தொடர்புலையோ நம்ம பிறக்கும்போது இருந்திருந்தால் அது வந்து கொஞ்சம் பாதிப்பு அதிகம்னு அர்த்தம். எதுக்கு பாதிப்பு அப்படின்னா, இப்போ லக்னம் என்கின்ற ஒரு சுய பலத்திற்கு பாதிப்பு, அதே போல் நம்முடைய மகிழ்ச்சி, பாசம், நேசம் என்பதற்கும் பாதிப்பு. ஸோ அதில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு தொடர்பில் இருந்து திசாபுத்தி நடக்கும்போது தான் அது பாதிக்கும், எப்போவுமே பாதிக்காது. அப்போ திசாபுத்தி இப்போ நடக்கிறவங்களுக்கு இந்த பலனை எடுத்துக்கோங்க.
அப்படி இல்லாமல் நம்ம பிறந்தப்ப கும்பத்திலேயே ராகுவோ குருவோ இருந்தாலும் அல்லது மிதுனத்தில் இருந்தாலும் நல்ல பலன்தான். அப்படிப்பட்ட தொடர்புகளில் இருக்கவங்களுக்கு இது வந்து உறவுக்கு சரியாக இருக்கும், மூளை உழைப்புக்கு சரியாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு சரியாக இருக்கும். சில பேர் இப்போ கொஞ்சம் காலமாக ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இப்போ அதிலிருந்து ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நல்ல நேரம் இருக்குது. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள், உறவுகளில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு பிரிவினைகள் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ மறுபடியும் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அது தந்தை மகன் உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், பெற்றோர்கள் சார்ந்த உறவாக இருக்கலாம், சகோதர வழி உறவாக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இது வந்து ஈக்குவல் ஆயிரும். அதாவது பிரச்சனைகளுக்கு வந்து முடிவுக்கு வரும். அதே மாதிரி வழக்குகள் இருந்தாலும் வழக்குகள் வந்து காம்ப்ரமைஸ்க்கு வந்துடும். அதே போல் கலைகளில் வந்து நம்ம ஈடுபாடு வைக்கிறோம் அப்படின்னா அந்த கலைகளை தேர்ச்சி பெறக்கூடிய காலம். ஒரு இடத்துல போய் படிக்கிறோம், ஒரு கலையை தெ தெரிஞ்சுக்கிறோம், படிக்கிறோம் அப்படின்னா அந்த கலையில் வந்து நாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மாதிரி படிப்பு வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும். மேல் கல்வி, மே பெரிய பிஹெச்டி பண்ணுறது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட வகையிலையும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். திருமண காலம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். திருமணம் வரன் பார்த்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு சிறப்பாக அமைஞ்சிரும். குழந்தை பிறப்புக்கும் சாதகமாக இருக்கும். அப்போ குடும்பத்திலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், மகிழ்ச்சிக்கான தருணங்கள், இதுக்கெல்லாம் வளர்ச்சி பண்ணி கொடுக்கும். சரி, ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த மாதிரி தொடர்புகளை நம்ம ஜாதகத்தில் இருந்திருந்தால், இப்போ நம்ம கும்ப லக்னத்தில் இருக்கோம்னு வைங்க, ரெண்டாம் இடம் என்பது நம்ம கையிருப்பு பணம். அதே நேரத்தில் அது வந்து மூளை உழைப்புக்கு கொஞ்சம் மைனஸ் தான், உற்பத்தி சார்ந்த உழைப்பாக போயிடும். நாலாம் இடம்னு எடுத்துக்கிட்டாலும் உற்பத்தி சார்ந்த உழைப்பு, ஆறாம் இடம் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான், பத்தாம் இடம் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். ட்ரேடிங் பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறோம், அது மாதிரியான தொழில்கள் சார்ந்த விஷயங்களில் நமக்கு இந்த ஒன்று அஞ்சில் வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம். பட் வந்து என்ன கருத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து அகம் சார்ந்த ஒரு பாவங்களும் புறம் சார்ந்த பாவங்களும் ஒன்றுக்கொன்று சப்போர்ட் பண்ணாது. அதனால் இப்போ லக்னத்தில் அஞ்சாம் இடத்துல இந்த குரு ராகு பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னாலும் பணம் வரக்கூடிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மூளை உழைப்பின் மூலமாக தான் பணம் வரும்னு அர்த்தம். இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் பண்ணி பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து மூளை உழைப்பு சார்ந்த பாவம். அதனால் யாருக்கெல்லாம் இந்த கும்ப லக்னத்தில் ராகு குரு திசா புத்தி அந்தரம் நடக்கிறோ அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ப்ரொடக்ஷன்லேயே இருந்திருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டவுன் ஆயிரும்னு அர்த்தம். ட்ரேடிங்காக இருந்தால் நல்லா இல்லை, அதே மாதிரி மேனுஃபேக்சரிங்காக இருந்தால் நல்லா இல்லை. அதே நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டிங் போகிறீங்க, ரெப்ரசன்டேஷன் பண்ணுறீங்க, அல்லது டிசைனிங் பண்ணுறீங்க, டெஸ்டிங்கில் இருக்கீங்க, இது மாதிரி போதனா மார்க்கம்னு சொல்லித்தரக்கூடிய கன்சல்ட்டிங்கில் இருக்கீங்க, இப்படியெல்லாம் இருந்தால் அது நல்லது பண்ணுதுன்னு அர்த்தம். இப்படி நம்மளுடைய பாவங்களை பிரித்து பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். அந்த வகையில் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு ராகு என்ன பாவத்தை இயக்கிற கிரகம், குரு என்ன பாவத்தில் இயக்கிற கிரகம்னு நம்ம பார்த்து தெளிவடைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு கோச்சார பலன்கள்லையும் திசாபுத்தி பலன்கள்லையும் இந்த பாவ பலன்களை தான் நமக்கு கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு இதுக்கு பேர் தான் திசை கொடுப்பினைன்னு பேர், பாவ கொடுப்பினைன்னு பேர். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதி கொடுப்பினையை அனுசரித்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையில்லாத ஏமாற்றங்கள் இருக்காது. ஒரு விஷயத்தில் நமக்கு நல்ல திசை தான், குரு அஞ்சில் வந்துட்டார், எல்லாத்துக்கும் நல்லதுன்னு நினைக்கிறதும் தப்பு. லக்னத்தில் ராகு வந்துட்டார், ஜென்ம ராகுவாக இருக்குது, நம்மளை எல்லாமே ரொம்ப பாதிச்சிரும், அல்லது நமக்கு உறவுகளெல்லாம் ஒட்டாமல் போயிடும், கஷ்டப்படுத்திடும், நஷ்டப்படுத்திடும்னு நினைக்கிறதும் தப்பு. அப்போ பாவத்துக்கு நம்ம பிறந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த பாவத்தை அதிகாரம் பெற்று நமக்கு செய்ய இருக்குங்கிற அந்த விஷயம் தெரியாமல் நம்ம இப்படி கோச்சாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதனால் நம்மளுடைய லக்னத்துக்கு பலம் சேர்க்கக்கூடிய கிரகம்தான் ராகுவும் குருவும். அதே போல தான் ஐந்தாம் இடத்துல நம்முடைய கலை திறமைகளையும் பாசநேசத்தையும் அடையாளம் காட்டக்கூடிய கிரகம்தான் இந்த ராகுவும் குருவும். தெய்வ அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகம், பாக்கியம், பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் வச்சிருக்கிறவர் தான் இந்த ராகுவும் குருவும். பெற்றோர்கள் மற்றும் குலதெய்வம், இது மாதிரி ஆன்மீக பணி, இது மாதிரி எல்லாமே இந்த ராகு குருவும் நமக்கு கும்பத்துக்கு வச்சிருக்கிறதுனால அருள் சார்ந்த விஷயங்களை மிக பலனை மிக அதிகமாக நமக்கு தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.